எந்த மாதிரி உறுப்புகளை வந்து உணர்ச்சிகள் வந்து பெண்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
பெண்களுக்கு உணர்வை வந்து தட்டி எழுப்பணும். அதாவது எப்படின்னா, ஆண் வந்து உடனே வந்து செக்ஸில் வந்து இன்பம் காண முடியும்.
ம்.
ஆணுக்கு ஒரே ஒரு முறை தான் வந்து அந்த லாஸ்ட் ஆர்கசம்ன்றது ஆம்பளைக்கு ஒரே ஒரு முறை தான்.
ம்.
ஆனால் பெண்ணுக்கு வந்து தொட்ட இடத்துல இருந்தெல்லாம் அந்த அமிர்தம் பொங்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதுதான் உண்மை. ஆக பெண் வந்து எடுத்த உடனே வந்து பெண்குறியில் வந்து ஆண் உறுப்பை நுழைச்சி அதில் கிடைக்கிற சுகத்தை வந்து எந்த பெண்ணும் விரும்புறதில்ல.
ம்.
தன்னை அவன் வந்து ஆராதிக்கணும், பூஜிக்கணும், போஷிக்கணும் அப்படி நினைக்கக்கூடிய தன்மை, அந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ளதான் பெண்ணு. ஆக ஒரு பெண்ணுக்கு எங்கேயெல்லாம் வந்து அந்த இன்பம் கிடைக்கும் அப்படின்னா வந்து அந்த இன்பத்தை தட்டி எழுப்பதற்கான வாசல் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த பெண்ணை அப்படியே கண் மூடிய நிலையில் ரெண்டு கண்கள்லையும் முத்தமிடுதல், நெத்தியில் முத்தமிடுறது, காதுகளை வருடி கொடுக்கிறது, இதெல்லாம் வந்து உணர்வு பகுதிகள். ஆக அவர் தன்னோட மனைவிட்ட விளையாட வேண்டிய இடங்கள்னு நாம் சொன்னோன்னா அந்த காதோரத்தை வந்து வருடி கொடுக்கிறது, நுனி நாக்கால் வருடி கொடுக்கிறது, பெண் வந்து அதீத இன்பம் அடைவாள். அதே நேரத்தில் வந்து கழுத்துக்கு பின்புறம், அதே மாதிரி மார்பு பகுதிகள், மார்புக்கு பின்புறம், அந்த மாதிரி தொடை பகுதிகள், அதே மாதிரி மர்ம உறுப்புகள், அந்த இடங்கள்லாம் வந்து அந்த மாதிரி ஆலிங்கனம்னு சொல்லுவோம். அது மாதிரி பழைய நூல்களில், அதை காமசாஸ்திரம் போன்ற நூல்களில் ஆலிங்கனம்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது லேசாக கடிக்கிறது, கடித்தா கூட ஒரு உணர்வு வரும். நகைக்குறி பதித்தல்னு உண்டு. அக்குளில் லேசாக போய் கிள்றது. அக்குள்னா அந்த நம்ம ஷோல்டர் சொல்கிறோம் இல்லையா, அந்த இடைப்பட்ட பகுதியில் லேசாக கிள்றது. ஆ வலிக்குது விடுங்க அப்படி சொல்கிற மாதிரி கிள்ளணும். அதுக்காக ஓவராக போட்டு கிள்ளிடக்கூடாது, சரியா? அந்த மாதிரிலாம் அவர் வந்து இந்த உணர்வை தட்டி எழுப்பக்கூடிய பகுதிகள், நகைக்குறி பதித்தல், தந்தக்குறி பதித்தல், இந்த மாதிரி இது சுவைத்தல், இது எல்லாமே வந்து ஒரு பெண்ணை வந்து தட்டி எழுப்பக்கூடியது.
ம்.
அப்போ தான் வந்து கடைசியாக வந்து செக்ஸ் வச்சுக்கிறப்ப முழுமையான இன்பம் பெண்ணுக்கு வர்றப்ப இவனல்லவோ என் அன்பான புருஷன் அப்படின்னு இறுக்கி அணைக்க தோணும்.
ம். ம். கணவர் அப்படின்னு வந்து.